Oh my God, music அப்புறமேட்டு எடுத்துக்கிறோனே. ஹே ஆஷிக். டேட் சொல்லுங்க டேட். எங்கடா கிளம்பிட்டு இந்த பேக்ஸ், ஷூஸ், கீஸ்லாம் எடுத்துக்கிட்டேன்? நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் நான் எங்கே போனாலும் உங்களை பெருமைப்படுத்த விதமாக தான் பண்ணுவேன். And you are my inspiration dad. You are my kid. You always deserve better. சரி ஓகே, எங்கே போகிற? எவ்வளோ தூரம் போகிற? டேட் நான் ரொம்ப தூரமாக போகிறேன். அதாவது அம்ஜிக்கரை வரைக்கும் போகிறேன். இங்கே இருக்குடா அம்ஜிக்கரை. ஸோ சீக்கிரம் போய் என்னுடைய மருமகளை கூட்டிகிட்டு வா. ஓகே. மருமகளையா? ஓகே டேட், கண்டிப்பாக try to my best. And வேறு ஏதாவது சொல்லணுமா? ஹே ஆஷிக், அந்த கிட்டாரை மறக்காமல் எடுத்துகிட்டு போ. டேட் கிட்டார் எடுக்கிறது இருக்கட்டும், அம்மா கால் பண்ணாங்க, மாடியில் வத்தக்காய போட்டிருக்காங்களா, அதை நீங்கள் மறக்காம எடுத்துருங்க. ஓகேவா? Okay, yeah, I will collect naughty fellow. Bye bye. தயிர் வடை போடலைன்னா மெது வடை ஓட்ட இருந்தா அது. ஓ my God, அப்பா இருக்காரு, முடிஞ்சு, அவ்வளோதான், அப்படியே போயிடலாம். டேய். அப்பா. மணி என்ன ஆகுது? அப்பா மணி வீட்டுக்கு தான்ப்பா போயிட்டு வந்தேன். மணி என்ன ஆகுது? இல்லைப்பா, மணி நானும் பானிபூரி சாப்பிட போயிருந்தோம். மணி என்ன ஆகுதுன்னு கேட்குறேன்ல. அப்பா மணி வந்து ஆறு ஒன்று பிஎம்பா. உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆமாப்பா சொல்லியிருக்கீங்க. அதான்ப்பா நான் வீட்டுக்கு அஞ்சு ஐம்பத்தொம்போது பிஎம்கே வந்துட்டேன்ப்பா. வாசலில் என்ட்ரி ஆகும்போது எய்த்த வீட்டு ஜலஜா ஆண்டி வந்து பூ பறிக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டாங்கப்பா. ஸோ பூஜைக்கு உதவுமே அப்படின்னால பூ பறிச்சு கொடுத்துட்டு வந்தப்பா. அதனால தான்ப்பா ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நான் பால்கனியில் இல்லை, உடனே இவனை கூப்பிட்டுறதா இந்த ஜலஜாவை? சரி போ. சரிப்பா. டேய் அங்கே எங்கே போகிற, உள்ளே போ. ஓகேப்பா, டன். ஹலோ மச்சான், கேட்குதா? டே ஒரு நிமிஷம் இரு, சிக்னல் வரலன்னு நினைக்கிறேன். மச்சான் இங்கே தான் சிக்னல் நல்லா வரும், கேட்குதா? சூப்பர்ரா மச்சான், ஒன்றும் கிடையாது, நான் வீட்டில் தான் இருக்கேன். இப்போ வந்து ஓ நைட் ஸ்டேவா? எங்கே? அருண் வீட்லையா? சரி மச்சான். டே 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 பீர்லாம் வேணாம். நீ என்ன பண்ணுற அப்படின்னா நல்ல ஒரு விஸ்கியாக வாங்கி வச்சிரு, சரியா? டேய் நல்லா பார்த்துவாங்கடா, ஏன்னா ஃபாரின் சரக்கு குடித்தா மட்டும் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் பாடிலாம். ஓகே டன். ஓகே மச்சான், see you there, bye. அப்பா என்ன இதெல்லாம்? இல்லைப்பா அது வந்து சரி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன அப்பா, இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நைட் ஸ்டே, அதுவும் நம்ம அருண் வீட்டுக்கு தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க எனக்கு பீர் வாங்கி வைக்கிறேன்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு பீர் செட் ஆகாத, விஸ்கி தான் வேணும்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒரு டவுட்டுப்பா, விஸ்கிக்கு எது சைட் டிஷ் நல்லாயிருக்கும் சொல்லுங்கள் நீங்கள். அது ஒன்றும் இல்லை கண்ணு, நீ என்ன பண்ணுற, நல்ல ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்க. அதுக்கப்புறம் ஆப்பிள் இருக்க, அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்க. அப்புறம் கொஞ்சோண்டு கடலை மிட்டாயி, கொஞ்சோண்டு தேன் மிட்டாயி, கொஞ்சோண்டு கம்மரக்கட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு முழு கோழியை சுட்டு அது இருக்கக்கூடிய காலை எடுத்து கடிக்கிறது தானே இளந்தாரி பிள்ளை கிழக்கு. அந்த ஆட்டு லிவரும் முக்கியம், எடுத்துக்கோ சரியா?
ஓகே, சூப்பர்ப்பா. இதுதான் டேடி வந்து ஃப்ரெண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ்ப்பா, நான் கிளம்புறேன். கண்ணே, என்னப்பா நீ என்ன பண்ணுற அப்படின்னா, இந்த பீரு அந்த சமாச்சாரம்லாம் தொடாத. இப்போ சொன்னியா அந்த விஸ்கி விஸ்கி அந்த சமாச்சாரம்லாம் சாப்பிட்டுக்க. ஏன்னா பீர் சாப்பிட்டா அப்படின்னா தொப்பை போடுமா. இப்போ இருக்கிற நிலையா சிக்ஸ் பேக் கிடக்கா, அப்படியே மெயின்டைன் பண்ணு, சரியா? ஓகேப்பா, அதேதான் இப்படியே மெயின்டைன் பண்ணுறேன். தேங்க்ஸ்ப்பா. ஆ முதல் லக்கு தானடா, அந்த ஆன்ட்டி ரொம்ப கிக்கு தானடா. டேய், பக்கத்து வீட்டு ஜலஜாவை பார்த்தது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியாடா? இவர் எது காலையில் அலாம் வச்சு போய் பால்கனியில் நிற்கிறதா? கோலம் போட வரப்போ அவங்கள பார்க்க தானே. ஒரு வேலை செய்ய வக்கில்ல, இல்லை வாய் மட்டும் நல்லா நீளுது. வேஸ்ட்ஃபுல்லா என் வாய் நீள்றது இருக்கட்டும், இரு அவங்க புருஷன் வந்தோடனே உன்னை பிடிச்சி கொடுத்துட்றேன். ஏய், பிடிச்சி கொடுத்துட்டா சார் என்ன சோத்துக்கு பிச்சையாக எடுப்பார்? பிச்சை கூட எடுப்பேன், ஆனால் உன் கையால் சாப்பிட மாட்டேன். ஏ தம்பி, அம்மாக்கு டேப்லெட் வாங்கணும்டா. ஆ, மேலே காசு வச்சுருக்கேன், எடுத்துக்கிறியா? சரிப்பா, நான் அம்மாவுக்கு டேப்லெட் வாங்கிட்டு அப்படியே உங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா. ஆ சரிப்பா, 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 பார்த்து படியில் விழுந்துடாதீங்க.